அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. அது அன்டைமில் வந்திருக்குது. அந்த ப்ரோமோவில் என்னடா சாக்கா இருக்குது அப்படின்னா, நம்ம சௌந்தர்யா இருக்காங்கல்ல, அவங்க போய் தர்சிகா வந்து அடிச்சிட்டாங்க. அடித்து வந்து ஒரு மாதிரி வந்து அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க சௌந்தர்யா. இவ்வளோ நாள் இந்த மாதிரி பிஹேவியர்லாம் சௌந்தர்யா பண்ணதே இல்லையே, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப இதாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளாம் சப்போர்ட் பண்ணோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பிஹேவியர் அப்படி என்ன தர்சிகா வந்து தப்பாக பேசிட்டாங்க, அப்பா வீடு இல்லை அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை மாதிரி தான் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ட்ரிகர் ஆகுறாங்க. சரி, அது எதுக்கு இந்த அளவுக்கு போய் அவங்கள அடிக்கணும், இது வந்து உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொல்லி புரியலை மக்களே. நம்ம வந்து இத்தனை நாளாக சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். சரி, நேற்றுக்கு வந்து சௌந்தர்யா தான் தப்பு பண்ணாங்க, அதை சரி விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து வந்து பேசுவோம், சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம். ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணுறது வந்து எல்லாம் இயற்கை தான். ஏன்னா மனுஷனாலே தப்பு பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த ப்ரொமோ பார்த்துட்டு இந்த அளவுக்கு சௌந்தர்யா எப்படி இவ்வளோ பிஹேவியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. இந்த சண்டைக்கு சௌந்தர்யாவுக்கும் சம்மந்தமே இல்லை. சண்டைக்கு ஜாக்லின் தான் சண்டை போட்டிருக்காங்க. ஜாக்லினுக்கும் தர்சிகாவுக்கும் தான் சண்டை. இந்த மாதிரி வந்து சீப்போ அப்படின்னு சொல்லி ஏன் சொன்ன அப்படின்னு சொல்லி தர்சிகா வந்து ஜாக்லின்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்கல்ல. இதில் சௌந்தர்யா உள்ளே போகிறதுக்கே வந்து வேலை இல்லை. ஆனால் உள்ளே தேவையில்லாமல் போய் இங்கே எல்லாம் நல்லவங்களாக இருக்க வரல அப்படிங்கிற மாதிரி பேசி அதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணி அதில் வந்து ஜாக்லின் ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. அந்த வார்த்தையை மியூட் செய்யப்படுது. ஏதோ ஒரு வார்த்தையை வந்து விட்டுருக்காங்க. அப்போ அந்த வார்த்தை வந்து மியூட் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கு தர்சிகா கேட்குறாங்க, இது வந்து உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொல்லி, இது bigg boss வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இதே தானே வந்து மஞ்சரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் சண்டை வரும்போது சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, இது எங்கள் அப்பா வீடு இல்லை சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி அந்த பேக்கரியெல்லாம் இது பண்ண மஞ்சரி அதே மாதிரி தான் வந்து சவுண்டு என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப ட்ரிகர் ஆகி இந்த மாதிரி அவங்க அப்பாவை எதுக்கடி இழுத்த அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. இதை வந்து சௌந்தர்யா ஃபேன்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆதரிக்காதீங்க. ஒருத்தவங்க மேலே கை வைக்கிறது தப்பு. அவங்க அப்படி என்ன பேசினாலும், ஏன்னா இது வந்து bigg boss வீடு சரியா, அவங்க அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை பேசலை, ஒன்றும் பேசலை, இது உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன வார்த்தை வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் இந்த பிஹேவியர் வந்து சரியில்லை. அதை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாதுங்க, ஏற்றுக்க முடியாது. நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம அடி வாங்கணும். ஏன்டா இதே மாதிரி வந்து இதை கைகளை பயிற்சி அப்படின்னா அது பிரச்சனை வரும் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்துங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸ் தான் நம்ம சேனலில் நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இப்போ திருப்பி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சவுண்டு நல்லா பண்ணால் நம்ம நல்லா சொல்ல போகிறோம், நல்லா பண்ணலையேங்க. நல்லா பண்ணால் இந்த மாதிரி சவுண்டு வந்து நல்லா தங்கண்டா வைரண்டா வெள்ளிடான்னு போட்டவன் தானே இந்த ஆள். அப்போது இன்றைக்கி என்னை திட்டுறீங்கன்னா இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி போய் ஒருத்தவங்களை போய் அடிக்கிறது நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்கள் அப்பா வீடுன்னு பேச்சு பேச்சாக இருக்குது. அதுவும் ஜாக்லின் தானே, ஜாக்லின் அழகாக வெளியே நிற்கிறாங்க. இங்கே பலியாடு வந்து சௌந்தர்யா தான் பலியாடு ஆகுறாங்க. நீங்களே பாருங்கள். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, யாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம சேனலுக்கு வந்து நான் உண்மையாக இருப்பேன் அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.